தோன்றியன் சிங்கப்பிரான் பெருமையாராயும் சீர்மைத்தே. மட்டபல்லி நிவாசாய மதுரானந்த ரூபிணே மகாயஜ்ஞஸ்வரூபாய ஸ்ரீ நிருசிம்மாய மங்களம். புத்திர்பலமசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்வம் ச அனூமஸ்மரணாத் பவேத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பகவருட்சாய நமதாம் காமதேனவே. சுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. நம பார்வதீபதயே. ஜானகீகாந்தஸ்மரணே சதா சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். ஜெய் கஜேந்திர வரதுனிகி, பிரஹ்லாத வரதுனிகி, ராகவேந்திர சத்குரு மகாராஜ் கி, காஞ்சி மகாபெரியவர் சுவாமி கி ஜெய். வீர கம்பநாட்டாழ்வார் மகராஜ் கி ஜெய். வீர தீர சூர ஆஞ்சநேய சுவாமி கி. ஒரு இன்னைக்கு கம்பன் கண்ட கஜேந்திர மோட்சம்னு போட்டிருக்கேன். ரொம்ப பேருக்கு ஒரு சமாச்சாரம் தெரியாது. கம்பராமாயணத்தில் பாகவதமே இருக்குது, அது தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ஐம்பத்தஞ்சு வருஷமாக உபன்யாசம் பண்ணுறேன். அப்போல்லாம் ஸ்ரீராமநவமிக்கு கூப்பிடுவா அக்ரஹாரத்தில், திருச்சி, திருநெல்வேலி, மதுரை, தஞ்சாவூர், ஒம்பது நாள் பதினோரு நாளும் கூப்பிடுவாள். கூப்பிடுற போது நான் அப்போல்லாம் தபால் தான், இன்னொரு லெட்டர் போடுவேன். ராமாவதாரம், ரெண்டாம் நாள் வாமனாவதாரம், மூணாம் நாள் சீதா கல்யாணம் போட்டுட்டு சுந்தரகாண்டம் கழிஞ்சு பிரகலாத சரித்திரம்னு போடுவேன். எனக்கு ஒன்று ட்ரங்கால் வரும்.
ராமாயணத்தில் ஏது வாமனாவதாரம், ஏது பிரகலாதங்கதைன்னு இத்தனை வருஷமாக ராமாயணம் நடத்துகிறேன். நாங்கள் ஐம்பது வருஷத்துக்கு மேலே நூறு வருஷமாக என்ன நடத்தின இதெல்லாம் கம்பராமாயணத்தில் உண்டேன்னு நீ பிரிண்ட்டு பண்ண, உபன்யாசகர் வந்து விளக்கம் தருவார்னு சொல்லுவேன். சரயு நதியை ஒப்பிடுற போது கிருஷ்ணா அவதாரத்துக்கு சொல்கிறான். அதுக்கப்புறம் விஸ்வாமித்திரர் ராமனுக்கு யாக சம்பரட்சணத்துக்கு முன்னால் கூர்ம அவதாரம் சொல்கிறார், வாமன அவதாரம் சொல்கிறார். வால்மீகி ராமாயணத்தில் ஸ்கந்த அவதாரம் சொல்கிறதா இருக்குது. விபீஷணன் சரணாகதி பண்ணுறதுக்கு முன்னால் ராவணன்ட்ட ஹிரண்யம் மாதிரி கெட்டு போயிடாதே, இந்த ஹிரண்யகசிபுவை சம்ஹாரம் பண்ண நரசிம்ம பெருமாள் தான் ராகவ சிம்மமாக வந்திருக்கான்னு அவர் சொல்கிறார். இதில் நீங்கள் பாகவதத்தில் கஜேந்திர மோட்சம் பார்த்துருப்பேள். ஒரு கதை தான் இருக்கும், யானை கதை. எங்கள் கம்பராமாயணத்தில் ஆறு காண்டத்துலேயும் என்ன கேட்கணும், நீங்கள் இப்படி எங்கேயான்னு இப்படி திரும்பினா விஷயம் போயிடும். நான் அப்புறம் சொல்லலைன்னு சொல்லக்கூடாது, போய் சொல்லிட்டேன். இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் போகிறது பார்த்தீங்களா, அது மாதிரி போவேன் தட தடன்னு. அந்த வந்தே பாரத்தா தாம்பரம் விழுப்புரத்தில் நிறுத்துவோம், இது நிற்காது. இன்னொன்று, எங்கள் அப்பா திருச்சியில் நிறைய உபன்யாசம் நடத்தினவர். அந்த நாளில் தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள்லேருந்து தேதியூர் பெரியவர் இருந்தார், மேடையிலே தானம் பண்ணிடுவார். எங்கள் அப்பா சொல்லுவார், தேதியூர் மாதிரி கொடுத்துரும்பர். நான் வருஷத்துக்கு முப்பது பேருக்கு குறையாமல் திருமங்கல்யம், கூரைப்புடவை, வேஷ்டி, பட்டுப்புடவை எல்லாம் தரேன். இப்போ கொடுத்துட்டேன். ஏப்ரல் நாலு முகூர்த்தம், ஜூன் இருபத்தேழு, ஜூலை ரெண்டு. இப்போது உங்கள் அசோசியேஷனுக்கு வரத்துக்கு முன்னால் ஈரோட்லேருந்து ஃபோனு, ஒரு குருக்கள் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணுறேன், மே பதினெட்டு கல்யாணம், திருமங்கல்யம், புடவை, வேஷ்டி எல்லாம் வேணும்னு ஃபோனு எனக்கு. காலில் கஞ்சியை கொட்டின்னு தான் என்கிட்ட கேட்பா. நான் என் சம்பாவனை, அதை தவிர பொய்யெல்லாம் சொல்லுறேன், ஜோதிஷம் பார்ப்பேன், அதில் வச்சு கொடுப்பா. உங்களை மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டவுடனே எனக்கு கொடுப்பா.
எங்கள் மணச்சநல்லூரில் உத்தராத்தில் திருமங்கல்யம்மா நகைக்கடை வச்சுருக்கா. எங்கிட்ட கூலி சேதாரம் வாங்க மாட்டா. காரைக்குடியில் ஒரு செட்டியார் தறி போட்டு புடவை வேஷ்டி விற்கிறார். நான் கொடுக்குற ரூபாய்க்கு எல்லாம் கொடுப்பார். இப்போ அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஜவுளி எடுக்கிறேன் ஒரு பொண்ணுக்குன்னா நாற்பதாயிரம் கொடுப்பேன். யாரோ எனக்கு தருவா. ஒரு தடவை ஒரு சமயக்கார மாமி வேதம் படித்தப்போ எனக்கு பொண்ணை தரேன்னு வந்துட்டா. அவள்கிட்டையும் வசதி இல்லை, நீங்கள் தான் எல்லாம் பண்ணணும்னு வந்துட்டா சிபாரிசு. ரெண்டு திருமங்கல்யம் கூரை புடவை, ஆறு ஆறு கஜம் பட்டு புடவையில் நாலு, ஒம்பது அஞ்சு வேஷ்டி, வெண்பட்டு வேஷ்டி, பொண்ணோட அம்மாவுக்கு புடவை, மாமியாருக்கு புடவை வேஷ்டி, மாமாவுக்கு அத்தைக்கு எல்லாருக்கும் எடுக்கிறேன். டூ லேக்ஸ் பில்லு. என்கிட்ட பணம் இல்லை, சாமான்லாம் வந்து இறங்கியாச்சு. எங்கள் அம்மா இருந்தா அப்போ நாலு வருஷம் முன்னால் சிரிக்கிறா எங்கள் அம்மா, அசடாக இருக்க அப்படின்னு. நங்கநல்லூர்லேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார், உங்கள் ஃபேன் உங்களுக்கு சம்பாவனை பண்ணணும்னு ஆசை, நீங்கள் செய்கிற நற்காரியத்துக்குன்னு அக்கௌண்ட் நம்பர் கேட்டார். அனுப்பிச்சேன். நாளைக்கு பத்து மணிக்கு கூப்பிட்றேன்னார். கூப்பிட்டார். எனக்கு ரெண்டு லட்சம் வேணும். எனக்கு கவலை, இவர் எவ்வளவு தரப்போகிறார், பாக்கியை நான் கேட்கணுமே என் தொண்டர்கள்ட்ட, கொடுக்குற வாழ்கிட்ட. அமெரிக்கா, லண்டன், துபாயின்னு இருக்கா, இங்கேயே இருக்கா மெட்ராஸில், கேட்கணும். இவர் எவ்வளவு தராருன்னு தெரிஞ்சுன்னா தானே கேட்க முடியும். அவர்கிட்ட கேட்டேன். நான் இப்போ ரெண்டு லட்சத்துக்கு செய்யறேன்னு அவர்கிட்ட சொல்லலை, எவ்வளோ தரப்போகிறேன்னு கேட்டேன். அவர் அங்கேருந்து ஃபோனில் சொல்கிறார், ரெண்டு லட்சம் ரூபா போட போகிறேன்னு வந்த உடனே எனக்கு உறுதி சொல்லுங்கன்னார். என் கையில் கிடையாது. எங்கள் அப்பா சொல்லுவார், அதுக்கு தான் இப்போது இவர் சொல்லுவார், வாளி வச்சிருக்கேன், நான் நடுவில் ஏழு முக்காலுக்கு நாமாவளி பாடுறேன், ஒருத்தரை எடுத்துன்னு வர சொல்கிறேன், என்ன இருக்கோ போடுங்கோ, இல்லை அப்புறமா ஃபோன் நம்பர் வாங்கிட்டு கூகுள் பே பண்ணுங்கோ. இப்போ எனக்கு ஒரு மாமி கூரைப்புடவை வேஷ்டியெல்லாம் கொடுத்துருக்கா, தப்பிச்சுட்டேன், நேற்றுக்கு வந்து இறங்கியிருக்கு. இந்த திருமங்கல்யத்துக்கு தான் இப்போ வேணும், அறுபத்தெட்டாயிரம் ரூபா வேணும். நீங்கள் ஓரளவுக்கு நெருக்கமாக இன்றைக்கி உண்டியலில் போட்டுட்டேன்னா நான் வாழ்க்கை ராத்திரி ஓகே சொல்லுவேன். இல்லை யாராவது கூகுள் பே பண்ணாலும் சரி, என் கையில் வச்சுக்கிறது இல்லை. நிறைய தானம் பண்ணுங்கோ. அதுக்கப்புறம் ஒரு கதை சொல்கிறேன். இந்த கஜேந்திர மோட்சத்தை எங்கள் கம்பநாட்டாழ்வார் நல்லா ஃபாலோ பண்ணுங்கோ. நீங்கள் இன்றைக்கி நீங்கள் கொடுத்து வச்சிருக்கீள் ராமாயணம் பூரா கேட்க போகிறேன். என்டையர் ராமாயணம் ஆறு காண்டத்துலேயும் ஒம்பது விதமாக சொல்கிறாங்க. நல்லா ஃபாலோ பண்ணுங்க. ஒரே யானை கதை. ஸ்கூலில் படிச்சிருக்கிற அனலைஸ் த சப்ஜெக்டுன்னு இடஞ்சுட்டி பொருள் விளக்கு. ஆறு காண்டத்தில் ஒம்பது விதமாக சொல்கிறான். ஆனால் ஒரே யானை கதை. முதல்ல நான் உங்களுக்கு கஜேந்திர மோட்சத்தை சொல்லிடுறேன், அப்புறமா இந்த ஆறு காண்டத்தை எடுத்து விளக்கம் தரேன். பாகவதத்தில் நாராயணியத்தில் ஒரு ஆனை கதை தான் இருக்கும். ஆறு வி ஒம்பது விதம் இருக்காது. இந்த கம்பராமாயணத்தில் தான் அது தெரிஞ்சுக்கோங்க. பாண்டியராஜா இந்திரத்யும்னன்னு பேர். அவன் அகஸ்தியரோட சிஷ்யன். தினமும் பெருமாளை பூஜை பண்ணுவான். சங்கல்பம் பண்ணிட்டு உக்காண்டாச்சுன்னா எழுந்திருக்கப்படாது. வயசான அம்மா அப்பா கூப்பிட்டா எந்திருக்கலாம், குழந்தைகள் அழுதா தூக்கிறதுக்கு எந்திருக்கலாம், மற்றபடி எந்திருக்கப்படாது. யாராவது வந்தால் பார்க்காத மாதிரி பூஜை பண்ணணும். இவனோட குரு அகஸ்தியர் வந்துட்டார். இவன் பூ போட்டுண்டு கேசவாய நமக நாராயணாய நமக மாதவாய நமகன்னு போட்டுண்டு அப்படின்னா ரொம்ப பேர் இப்படி வரவேற்கிறவன் இருக்கான். அவர் கோபம் வந்துருச்சு. இப்படி மண்டையாட்டுறதுக்கு இப்படி மண்டையாட்டுற ஜென்மா எடுன்னு விட்டார். ஆனையாக பிறக்கணும்னு விட்டார். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் யாரையும் இப்படிங்கக்கூடாது. இப்படின்னா அப்புறம் அடுத்த ஜென்மம் வண்டலூர் தான். அவனுக்கு அவன் உடனே கேட்டான், எப்போ சாப விமோச்சனம்னா பெருமாள் என்னைக்கு வந்து கை தூக்கி விடுறாரோ அன்னைக்கு தான். ஊஹூன்னு ஒரு கந்தர்வன், அவன் அஞ்சாறு கந்தர்வ ஸ்திரீகளோட குளத்தில் குளித்தான். தனியாக குளித்தாலே லோகம் தெரியாது, அஞ்சாறு பொம்மை நாட்டியோட குளித்தா எங்கே இருக்கோம்னு தெரியாது. தேவல ரிஷின்னு ஒரு ரிஷி காலை லம்ப வந்தார். அவர் கால் நல்லா வழ வழன்னு இருக்குது, இதுவும் ஒரு பொம்மை நாட்டி போல இருக்குன்னு உள்ளே இழுத்து விட்டான். போகும்போதே அட்டையை கட்டியிருக்கணும்.
அவர் சபிச்சுட்டார். இப்படி ஜலத்துலேருந்து இழுக்கிறதுக்கு இப்படி இழுக்கிற ஜந்துவாக பிறக்கணும்னு விட்டார் முதலைய. என்னைக்கு பெருமாள் சக்கரம் உன் மேலே வந்து விழுறதோ ஒரு ஆனை வரும் பிடிச்சிக்கோ, அன்றைக்கி தான் சாப விமோச்சனம். முதலைக்கு ஜலத்தில் பலம், யானைக்கு நிலத்தில் பலம். யானை எப்போவுமே ஜலகஷ்டம் இருக்கிற இடத்துல இருக்காது. இப்போ நீங்கள் யானை கதை இன்றைக்கி கேட்குறீங்களே, யானைக்கு இல்லை, நமக்கு தான். அது தெரிஞ்சுக்கோங்க. நம்ம உபன்யாசம் ஒன்று ஒன்றும் கேட்கறது நமக்கு தான். இந்த யானை தினம் தாமரை பூவை பறித்து போடுறது. ஒரு நாளைக்கு முதல்ல பிடிச்சி இழுத்துருச்சு. யானை வந்து தலைவன். யானையோட அம்மா யானை, அப்பா யானை, ஊரில் இருக்கிற அவ்வளவு யானையும் வந்து மூணு காலை பிடிச்சி இழுக்கிறது. விரோதி ஒரு காலை பிடிச்சுன்னு இருக்கான். காப்பாற்றுறேங்கிறவன் மூணு காலை, இவெல்லாம் அனுகூல சத்ரு. இந்த காப்பாற்றுறேங்கிறவன் கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பாள், கை விட்டுருவான். அதனால் நீ பகவானை வேண்டிக்கோ, படுக்கையில் மட்டும் விழுந்துடக்கூடாதுன்னு. நீ படுக்கையில் விழுந்துட்டா இன்றைக்கெல்லாம் அதுவும் வாட்ஸ்அப் பறந்துடும். மந்தவெளி அத்தை படுத்துட்டா, நங்கநல்லூரில் மாமா படுத்துட்டா, அப்புறம் இது வழியாக போகிறவனே ஆற்றுக்கு வரமாட்டான். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஆமாம். எல்லா யானையும் கைவிட்டுருத்து. ஆயிரம் வருஷம் சண்டை. இங்கே வள்ளுவர் இந்த கஜேந்திர மோட்சம் சொல்கிறார், தெரிஞ்சுக்கோங்க. தண்ணிக்குள்ளே இருக்கிற முதலையை யாரும் ஜெயிக்க முடியாது. நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலுள் நீங்கின் அதனை பிற. அந்த முதலை கரைக்கு வந்துருத்துன்னா அதை எல்லாம் ஜெயிச்சிருவா அப்படிங்கிறார் வள்ளுவர். யானை போராடுறது, ஆயிரம் வருஷம் சண்டை. இனி தன்னால் முடியாது அப்படிங்கிற ஸ்திதிக்கு வந்துருத்து. நீங்கள் பழைய காலத்து ரவிவர்மா பிக்சர் பார்த்துருந்தேன்னா யானையை ஒல்லியாக போட்டிருப்பான். சாப்பாடு இல்லை, அண்ணா ஆகாரம் இல்லை. யானை பார்க்கத்தான் பெருசாக இருக்குது, மாம்சம் சாப்பிடாது. அது போன ஜென்மால ராஜாவாக இருந்து பூஜை பண்ண புண்ணியம் இப்போ கூப்பிடுறது. இந்த உலகத்தை படைத்தவனும் தனக்கென்று உலகம் அல்லாதவனும் எங்குமாகி யாவுமாகி யார் வியாபித்திருக்கிறானோ சகல ஜீவன்களையும் ரட்சிக்கின்ற கருணாமூர்த்தி யாரோ அவன் மனிதனும் அல்ல, தேவனும் அல்ல, யக்ஷனும் அல்ல, ராட்சசனும் அல்ல, ஆணுமல்லன் பெண்ணுமல்லன் அலியுமல்லன், சகல லோகத்திற்கும் குருவாக இருக்கக்கூடியவன் யாரோ, அகில லோக குரு யாரோ, ஈரேழு பதினான்கு லோகத்திலும் இருக்கும் ஜீவராசிகளை ரட்சிப்பவன் யாரோ அவன் வந்து என்னை காப்பாற்றட்டும். ஆதி மூலமேன்னு கூப்பிட்டது. அவ்வளவு ரணம். பார்க்கடல்ல சௌக்கியமாக படுத்துன்னு இருக்கார். பார்க்கடல்ல தான் ஒரு பொண்ணு எடுத்தார். மாமனாரத்தோடைய செட்டிலான முதல் ஆசாமி அவன்தான். அவன் மாமனார் எத்தனை நாள் வேணாலும் இருக்கலாம்னு சொன்னார். நம்ம மாமியார் சொல்ல மாட்டேங்கிறார். ஆத்துக்காரியை கொண்டு விட்டோன்னே நாங்கள் கொண்டு வந்து விடுறோங்கிறா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ கிளம்புன்னு அர்த்தம். சுற்றி ஜலம், பர்மனண்ட்டு ஏசி, நல்ல பெட்டு கொடுத்துருக்கார் மாமனார், வழ வழன்னு. பாம்பு மேலே படுத்து பார்த்தா தான் தெரியும். நம்மாத்து மாமி சைடில் படுத்துக்கிற மாதிரி அவாத்து மாமி படுத்துக்கலை. பார்த்து மாமி எங்கே இருப்பான்னு உங்களுக்கு தெரியும். திருவடியில் இருக்கா. திருவடியை பிடிச்சி விடுறா. யானை கூப்பிட்டுருத்து. சட்டக்குன்னு எந்திருந்தார். இப்போ இந்த சட்டக்குங்கிறதுக்கு டிக்ஷனரியில் அர்த்தம் ரொம்ப பேருக்கு தெரியல. குழந்தைகள்லாம் உட்காண்ட இடத்துலேருந்தே பதில் சொல்கிறது. அப்படி நிற்கிறார் பெருமாள். தாயார் எங்கே போகிறாருன்னு தெரியலையேன்னு அங்கவஸ்திரத்தை நீட்டுறார். அவன் அங்கவஸ்திரம் தான் பெருமாளுக்கு. சங்க சக்கர வரத பாணி அங்கவஸ்திரதாரி ஸ்ரீ வெங்கடேசநாதம் ஜெகஜால பாலம் வந்தே. அங்கவஸ்திரத்தை நீட்டுறார், அப்படியே போட்டுட்டார். கருடாழ்வார் மேலே ஜம்ப் பண்ணி உக்காண்டார். கருடாழ்வார் பறக்கறர். திடீர்னு ஒரு ஸ்பீடு கொஞ்சம் குறையிறது. ஏன்னு சுவாமி வேதாந்த தேசிகர் சொல்கிறார். பின்னால் ரிஷபவானத்தில் சிவன் வந்தாராம்.
கொஞ்சம் கருடனை பார்த்து மெதுவாக போ, என் காளமாடு அவ்வளோ வேகம் வராது, அவனை எப்படி காப்பாத்துறான்னு பார்க்கணும்னாராம். செம்புலால் உண்டு வாழும் முதலமேல் சீறி வந்தார்னர் தொண்டரடி பொடியாழ்வார். நாகப்பட்டினத்தில் இருக்கிற சவுந்தரராஜ பெருமாளை முத்துசாமி தீட்சிதர் பாடுறார். அவர் சொல்கிறார், பிருந்தாவனம், காஞ்சிபுரம், கும்பகோணம் சாரங்கபாணி மூணு பேரும் சேர்ந்து அன்னைக்கு அங்கே வந்தாளாம். அதனால தான் அவனுக்கு பேர் சவுந்தரராஜன். ஆனால் எங்கள் தீட்சிதர் சொல்கிறார், உனக்கு இயற்கையாக சவுந்தரராஜன்கிறதுனால அழகில்லை, ஆனையை காப்பாற்ற போனதுனால அழகு கூடித்துன்னர். அவர் பாடுறார். முதல்ல மடு வந்தவுடனே கருடாழ்வார்ட்டேருந்து ஜம்ப் பண்ணார். கருடாழ்வாரை தர தரன்னு இழுத்துன்னு வர்றார். இவர் போய் சக்கரத்தை போடப்படாதோ, ஏன் இவர் போய் இழுத்துன்னு போகிறார்? இவர் தனியாக போனார்னா இவன் ஸ்ரீமன் நாராயணன்னு யானை நம்பாதான், கருடாழ்வாரோட போனால் தான் நம்புமாம். நீங்கள் பழைய காலத்து பிக்சர் பார்த்தீங்கன்னா பறந்து வரும்போது கருடாழ்வார் இப்படி பார்ப்பார், ஓ இவன் தான் ஆதி மூலமாக, அவருக்கே அப்போ தான் தெரியுது. முதல்ல மடுவுக்கு வந்தவுடனே யானையை பார்த்து கும்பிடுறார், கண்ணில் ஜலம் விட்டு, இவன் தான் ஆதி மூலம்னு காமிச்சு கொடுத்தியேன்னு. இவன் உணர்றதுக்கு அவன் ரணப்பட்டுன்னு இருக்கான் பாருங்க. இழுத்துன்னு வர்றார், அப்படி ஸ்டெப் வச்சு போகிறார். மற்ற கீர்த்தனை பாடுற மாதிரி ஸ்பீடாக பாட முடியாது. முத்துசாமி தீட்சிதர் பாடுறார். சௌந்தர ராஜம் ஆசிரயே கஜபிருந்தாவன சாரங்க வரதராஜம் சௌந்தர நந்த நந்தன ராஜம் நாகப்பட்டண ராஜம் சுந்தரி ரமாராஜம் சூரவினூதம் அகிராஜம் சௌந்தர ராஜம். தீட்சிதர் அப்படி யானையை காப்பாற்ற வந்த மாதிரி பாடுறார். புரந்தரதாசர் சொல்றார், கரிராஜ வரதனே கந்தர்ப்ப பிதனே புரந்தர விட்டலனே சகுண சார்வபௌமா தயமாடோ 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 ரங்க. சக்கரத்தை போட்டாராம். முதல்ல துண்டிச்சு போச்சு, காலை ஊனமுள்ள யானைக்கு கொத கொதன்னு புண்ணு. எப்போ புண்ணு ஆறலையோ சுகர் பேஷண்ட்டு தான். ஏன்னா அது யானை சுகர் கேனையே சாப்பிட்றது. அப்போ தான் இந்த தாயார் கொடுத்த அங்கவஸ்திரத்தை எடுத்துன்னு வரலையேன்னு வருத்தப்பட்டார். அப்புறம் போய் அங்கவஸ்திரம் போட்டுக்கலான்னு போனார் பார்க்கடலுக்கு. தாயார் போட்டுன்னு இருக்கா. என்ன இப்போ அவள்லாம் தான் அங்கவஸ்திரம் போட்டுன்னு போகிறார். அப்போது பெருமாள் இடுப்பில் இருந்த வஸ்திரத்தை எடுத்து ஊதி ஒத்தடம் கொடுத்து கண்ணில் ஜலம் விட்டார். பகவானே கண்ணில் ஜலம் விட்ட பரம பாகவதோத்தமன் மூணு பேர் தான் எடுக்கிறார் சம்பிரதாயத்தில். ஒன்று கஜேந்திர ஆழ்வான், இன்னொன்று பிரகலாத ஆழ்வான், இன்னொன்று திரௌபதி. இடுப்பில் இருந்த வஸ்திரத்தை எடுத்து ஊதி ஒத்தடம் கொடுத்து, ஏன் இவ்வளவு தாமசமாக கூப்பிட்ட, முன்னாலேயே கூப்பிட்டுருக்கப்படாதா அப்படின்னு கேட்குறார் பெருமாள் ஒத்தடம் கொடுத்து. தாசர் வாழ் சொல்கிறார், புரந்தரதாசர், சிநேகிதன் மாதிரி வந்தாராம். இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் எனக்கு ஃப்ரெண்டு தான் முக்கியங்கிறாள். இதுக்கு வழிகாட்டியே கஜராஜன் தான். பெருமாளை ஃப்ரெண்டாக கூப்பிட்டானாம், அவனும் ஃப்ரெண்டாக பாவிச்சு வரானாம். ನಿನ್ನ ನಾಮವ ನೆನದು ಪುನೀತನಾದೆನೋ ಮನ್ನಿಸಿ ಸಳಗಯ್ಯ ಮದನ ಜನಕ ಕಲ್ಯಾಣ ಕರಿವರದ.
ಕಲ್ಯಾಣ ಕರಿವರದ ಮಹಾರಣ್ಯ ಸರಸಿನಲ್ಲಿ ಮಖರಿಬಾಯೊಳಗೆ ಸಿಕ್ಕಿಕೊಂಡು ಮಹಾ ಸಾಮಜ ಕರ ಪಿಡಿದಳವಾಗ ಸಹಾಯ ಒಬ್ಬರು ಕಾಣೇನೆಂದು ಗಗನದಲ್ಲಿ ಅಗೋ ವರದ ಅಗೋ ವರದ ಅಗೋ ವರದ ಎನ ಗಜೇಂದ್ರ ಕೂಗಿದೆ. ಆ ಕ್ಷಣದಲ್ಲಿ ಸ್ನೇಹದಿಂದಲಿ ಬಂದು ಮುಂದು ಏನಪ್ಪ ನೀ ಅಂಜಬೇಡ, ನೀ ಅಂಜಬೇಡ ಅಂಜಬೇಡ ಎನ ಬಂದು ಮುಂದು ನಿಂದು ಕಾಯ್ದ ದೊರೆಯೇ. யானையை காப்பாற்ற போனே, என்னை காப்பாற்ற ஏன் இவ்வளவு தாமசம் கேட்குறார். புரந்தரதாசர் ஒரு பாட்டில் சொல்கிறார், இந்த யானை உனக்கு எவ்வளவு தங்கம் லஞ்சம் கொடுத்தான்னு கேட்டார். பெருமாளே லஞ்சம் வாங்கியிருக்கார். ಆ ಗಜರಾಜು ಬಂಗಾರು ಎಷ್ಟು ಕೊಟ್ಟನೋ ಶ್ರೀಕಾಂತ ಎನ್ಯಾಲೆ ಇಲ್ಲಿಷ್ಟು ದಯವಿಲ್ಲ ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದಿಯೂ ಹೇಳೋ ಹರಿಯೇ ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದಿಯೂ. ಹ್ಞೂ ஒத்தடம் கொடுத்துட்டு உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டார். என்ன காது கொடுத்து கேளுங்கோ. கஜேந்திர ஆழ்வான் தனக்கு மோட்சம் கேட்கல. ஏ பிரபோ, எனக்கு ரெண்டு காரியமாகணும். என்ன? நான் தாமரைப்பூவை பறித்து வச்சிருக்கேன், என் பிராணனை விடுறதுக்குள்ள உன் திருவடியில் சேர்த்துண்ணும்னு வச்சுன்னு இருக்கேன். நாராயணியத்தில் பட்டத்திரி சொன்னார், குருவாயூரப்பன் கையில் வச்சுருக்கிற பூ தாமரைப்பூ, அது யானை கொடுத்தது. யானைக்கு தெரிஞ்சிருக்கு தாமரைப்பூவோட பெருமை. நான் சொல்கிறது கஜேந்திர மோட்சத்தில்.
அப்புறமா யானை சொல்லித்து, பொழுது விடிஞ்சோடனே எந்திருந்தோடனே நம்ம எல்லாருக்கும் பல் தேய்க்க வேண்டாம், ஸ்நானம் பண்ண வேண்டாம், உட்காண்ட இடத்துலையே கையை சுத்தம் பண்ணிண்டு அத்தி வரதா, அத்தினா ஆனை, காஞ்சிபுரத்துலேருந்து வந்தானே அத்தி வரதன். திருநெல்வேலியில் ஒரு ஊர் இருக்குது, அத்தாழ நல்லூர்னு, அத்தி ஆழ நல்லூர் அப்படின்னு பேர். அத்தி வரதான்னு கூப்பிட்டு யார் எழுந்திருக்கிறீளோ அவளெல்லாம் காப்பாற்றுறேன்னு சத்தியம் பண்ணு பிரபுன்னு யானை. அதனால் நீங்கள் கார்த்தால எந்திருக்கிற போது கஜேந்திர வரதான்னு கூப்பிடுங்க, எந்த பாவமும் அண்டாது. இப்போ நான் யானை கதை சொல்லிட்டேன், ஒரு விளக்கம் கொடுத்துட்டேன், இன்னொரு விளக்கம் இருக்குது, பூர்த்தியில் சொல்கிறேன்.